ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய்னு இந்த மாதிரி நிறைய ஊறுகாய் சாப்பிட்ருப்போம். ஆனால் முருங்கைக்காவை வச்சு நீங்கள் ஊறுகாய் சாப்பிட்ருக்கீங்களா? இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ முருங்கைக்காய் வந்து சீசன் நமக்கு நிறைய கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நிறைய கிடைக்கும் போது வாங்கி ஊறுகாய் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை அதை நல்லா கழுவிட்டு ஈரம் போக நல்லா துணியில் வந்து தொடச்சி இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்காய்க்கு காம்பு பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கார்னராக இருக்கும்ல, அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அதில் இருக்க நாரை எடுக்கக்கூடாது. நார் எடுக்காமல் நம்ம அப்படியே தான் யூஸ் பண்ணணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணால் ஊறுகாய்க்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த முருங்கைக்காவை எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கணும். இப்போ நம்ம எல்லா முருங்கைக்காவையும் கட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். மூணில் ஒரு பங்கு புளி. நீங்கள் எவ்வளோ முருங்கைக்காய் எடுக்கிறீங்களோ அதில் ஒரு பங்கு புளி எடுத்துக்கோங்க. இது முக்கால் கிலோ அளவுக்கு முருங்கைக்காய் இருக்குது. நான் கால் கிலோ அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெயை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஊறுகான்றதுனால எண்ணெய் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா தான் ஊற்றணும். இப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த முருங்கைக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி பொரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் வாசி வேகிற வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த டைமில் நம்ம எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வந்து ஃப்ரை ஆகுது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். கலர் வந்து ஓரளவுக்கு மாறி வந்துருச்சுல்ல. இப்போ இது முக்கால் பதம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம நறுக்கி வச்சுருக்க எல்லா முருங்கைக்காயுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது முருங்கைக்காய் சீசனுன்றதுனால நிறைய முருங்கைக்காய் நம்மளுக்கு கிடைக்கும். வச்சாலுமே முத்திடும். அதை வந்து நம்ம சாம்பாருக்கோ பொரியலுக்கோ ரொம்ப யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய இருக்கும் போது பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து சைடிஷ் தேடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சாம்பாரோ ரசமோ தயிரோ வச்சுக்கிட்டு கூட இதை வச்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லா முருங்கைக்காவையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும், இதில் எண்ணெய் சேர்க்க வேணாம். நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டி இது ஒரு பக்கம் ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயை தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் ஃபுல்லாக நம்ம. இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த புளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அதை ஃபில்டர்லாம் பண்ண வேண்டாம். நீங்கள் நல்லா அடிச்சிட்டிங்கனாலே பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். இப்போ இதை அந்த கடாயில் சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கிட போகிறோம். இப்போ இந்தளவுக்கு நீங்கள் புளி சேர்த்திங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த புளி விழுதியுமே இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ புளி பார்த்திங்கன்னா நல்லா மாதிரி கொதித்து சுண்டி வரும். அந்த அளவுக்கு நம்ம கிளறிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக நம்ம எடுத்து ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்காய் பொரிச்சோம் இல்லையா, அதே எண்ணெயை நம்ம திரும்பி யூஸ் பண்ண தான் போகிறோம். இந்த ஊறுகான்றதுனால இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க இந்த கடுகும் வெந்தயமும் ஆறிச்சு இதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். அது கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம கலந்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எப்போவுமே ஊறுகாய்க்கு நம்ம சேர்க்கும் போது சூடாக சேர்க்கக்கூடாது. அதனால் இதை தாளிச்சிட்டு தனியாக ஆற வச்சு வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த புளி பேஸ்ட்டும் நல்லா ஆறிடுச்சு சுண்டுனது. இது கூட ஒரு ஒன்று இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட் நம்ம சேர்க்குறோம். லெமன் சால்ட் வந்து கடைகள்லேயே நமக்கு கிடைக்கிது. ஸோ அதனால் இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்திங்கன்னா நல்லா வந்து ப்ரிசர்வேஷன் கெட்டே போகாது ஒரு ஆறு மாதம் வரைக்கும். இப்போ இந்த எண்ணெயிலே இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு. இதில் வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாய் தூள் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம் இதை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கடுகு வெந்தய பொடியுமே இதில் சேர்த்துடலாம். அந்த பொடியை ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த எண்ணெய் நிறைய இருக்கேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நம்ம சேர்க்கும் போது எண்ணெய் கரெக்டாக ஆகிடும். இப்போ பாருங்கள், அதோட கலரே சூப்பராக வந்திருக்கு, நல்லா நேச்சுரலாக. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த புளி பேஸ்ட்டையுமே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே வந்து ஆற வச்சு தான் சேர்க்குறோம். எதுவுமே நம்ம சூடாக சேர்க்கல. சூடாக சேர்த்திங்கன்னா ஊறுகாய் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் நம்ம ஆற வச்சு தான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த புளியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அந்த புளி சேர்த்த பிறகு எண்ணெயோட இது குறைஞ்சிடுச்சு. ஸோ அதனால் எண்ணெய் நிறைய இருக்கேன்னு நினைக்க வேணாம். இந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றுனீங்கனாலே கரெக்டாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஒரு பேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முருங்கைக்காயுமே நம்ம சேர்த்து கலந்துட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்ட்டு. கம்மியாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நாங்கள் டேஸ்ட் பண்ணும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் சேர்த்துக்கிட்டோம். முருங்கைக்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த முருங்கைக்காயும் சேர்த்து நல்லா கலந்துட போகிறோம். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி தான் வெந்திருக்கு, மீதி எப்படி வேகும்னு நினைக்காதீங்க. இதில் வந்து ஊற ஊற நல்லா சாஃப்டாகிடும் முருங்கைக்காய், அதனால் இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து இந்த பேஸ்டோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுறணும். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், புதுமையாக இருக்கும். ஊறுகாய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக வந்து இந்த முருங்கைக்காயில் ஊறுகாய் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதோட வாசனை டேஸ்ட் எல்லாமே கலந்து ரொம்பவே வந்து நல்லா வரும் இந்த ஊறுகாய். இது நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு, அவ்வளோதான். இதை ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே ஊறட்டோன்னு விட்டுடுங்க. ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இதை ஒயிட் ரைஸில் கூட போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இது எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.